காளான் வச்சு இன்றைக்கி நம்ம S H D masala pepper chicken masala use பண்ணி ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி பண்ண போகிறோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த கிரேவியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனு இல்லைன்னா வடசட்டி வச்சுட்டு அதில் வந்து மரச்செக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெய் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நல்லெண்ணெய் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து நல்லா பொடியாக வெறு நறுக்குன்னா நாலு வெங்காயம் ஆட் பண்ணி அதை நல்லா கண்ணாடி பதம் வர வதக்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா சிப்பி காளான், கோயம்புத்தூர் கோவை பக்கம் அந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கக்கூடிய இந்த காளான் அதிசயமாக எனக்கு இங்கே ஒசூரில் கிடச்சிச்சு. பார்த்தேன் உழவர் சந்தையில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. அந்த காளான் மாதிரி இருக்காது, இந்த காளான் ரொம்ப சுவையாக இருக்கும். மட்டன் மாதிரி இருக்கும். மட்டனை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு காளான் எதுன்னு சொல்லணும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க.
ஜிப்லாக் பவுச் நம்ம கொடுத்துருக்கிறது. ஸோ வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஏதாவது பாட்டிலில் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா மசாலா பா செம்ம வாசமாக இருக்குது, கமகமன்னு. வாங்க இப்போ நம்ம இதை ஆட் பண்ணலாம்.
இது மஷ்ரூம் அப்படிங்கிறதுனால நான்வெஜ்ஜுக்கு போடுற அளவுக்கான மசாலா இதுக்கு போட தேவையில்லை. ஸோ நீங்கள் அதில் ஒரு நாலு டீஸ்பூன் போடுறீங்க, டேபிள் ஸ்பூன் போடுறீங்கன்னா இதில் ரெண்டு போட்டால் போதும். ஸோ அதுவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா மஷ்ரூமில் கொழுப்பெல்லாம் இருக்காது, அதனால் அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி இருக்காது. ஸோ பாருங்கள், இப்போ சிம்மில் வச்சு இந்த மசாலாவை நம்ம நல்லா வதக்கிட்டோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு இப்போ நம்ம கட் பண்ண மஷ்ரூமையும் போட்டு இதில் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். இது மஷ்ரூம் சீக்கிரமாக வெந்துடும், முட்டை மாதிரி தான். ஸோ சீக்கிரமாக வெந்துடும். இந்த ரெசிபி, இந்த மஷ்ரூம் பெப்பர் மஷ்ரூம் கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப குவிக்காக ரெடி ஆகக்கூடிய ஒரு வெரைட்டின்னு சொல்லணும். தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்பவும் ஊற்ற வேணாம், ஏன்னா ஆல்ரெடி மஷ்ரூமும் கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ இப்போ ஆயிடுச்சு பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு. கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சோம்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். ஸோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இன்னொரு ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்தோம்னா பாருங்கள், கிரேவியோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம தண்ணியாக தண்ணி தான் ஊற்றிருந்தோம், வேறு எதுவும் இல்லை, வெங்காயம் தான் இருக்குது இதில். ஸோ கன்சிஸ்டன்சி பாருங்கள், எவ்வளோ அட்டகாசமாக வந்துருச்சு. தேன் மாதிரி ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு எதுக்கு வேணால் தொட்டுக்கலாங்க. பூரிக்கு கூட சூப்பராக இருக்குங்க இந்த மஷ்ரூம் பெப்பர் கிரேவி.
ஒரு மஷ்ரூம் கிரேவி நம்மளோட S H D masala pepper chicken pepper chicken masala வச்சு இந்த மஷ்ரூம் கிரேவி நம்ம இன்றைக்கி செஞ்சிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது, செம்ம வாசமாக இருக்குது, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலை விடவும் அற்புதமாக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்க்கணுமா? இப்போவே உங்கள் மொபைல் எடுங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட வெப்சைட்டில் triple W dot S H D masala dot in. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். Eight nine three nine three seven nine six one செவனுக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமேசான்லேயும் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் இருக்கவே இருக்குங்க. நீங்கள் சிஓடி போட்டும் அதில் உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இந்த அற்புதமான மஷ்ரூம் பெப்பர் மஷ்ரூம் கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணணுமா? இப்போ ஆர்டர் போடுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் thanks for shopping.
இந்த பொறுப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹாஹா.